Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க விரோத கொள்கைகளை ஆதரித்தால் கூடுதல் வரி, ட்ரம்ப் எச்சரிக்கை. டார்கெட் ஹவுத்தி, யெமன் நோக்கி பாய்ந்த இஸ்ரேல் ஏவுகணைகள், மத்திய கிழக்கில் மீண்டும் வெடித்த பதற்றம். முக்கிய அமைச்சரை பதவி நீக்கம் செய்த புட்டின் அதிரடி முடிவு. டெக்சாஸ் கனமழை, வெள்ளத்தில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை 82ஆக உயர்வு, பேரிடராக அறிவிப்பு. பிரிக்ஸ் மோதலுக்கான அமைப்பு அல்ல, ட்ரம்பின் வரி விதிப்பு மிரட்டலுக்கு சீனா பதில். இந்தோனேசியாவில் எரிமலை வெடிப்பு, மக்கள் வெளியேற அறிவுறுத்தல். நடுக்கடலில் தத்தளித்த 4 இந்திய மீனவர்களை மீட்ட இலங்கை கடற்படை. இனி விரிவான செய்திகள். இந்தியாவின் லட்சத்தீவுகளில் உள்ள மீனுக்கோய் என்ற சிறிய தீவைச் சேர்ந்த 4 மீனவர்கள் கடந்த ஜூன் 29ஆம் தேதி மீன்பிடிப்பதற்காக கடலுக்கு சென்றிருக்கின்றனர். அவர்கள் சென்ற மீனவ படகு மோசமான வானிலை காரணமாக கரைக்கு திரும்ப முடியாமல் நடுக்கடலில் சிக்கிக் கொண்டது. தகவல் தொடர்பு சாதனங்கள் எதுவும் வேலை செய்யாததால் படகில் இருந்து மீனவர்களால் கரைக்கு எந்த தகவலும் அனுப்ப முடியவில்லை. இந்த நிலையில் காணாமல் போன மீனவ படகு குறித்து இலங்கை கடற்படைக்கு மும்பை கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மையம் தகவல் அனுப்பியிருக்கின்றது. இதையடுத்து இலங்கை கடற்படை சார்பில் ஒருங்கிணைந்த தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த நடவடிக்கையின் மூலம் நடுக்கடலில் தத்தளித்த 4 மீனவர்கள் இலங்கை கடற்படையால் பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கின்றனர். டெக்சாஸ் மாகாணத்தில் கனமழையால் பலி எண்ணிக்கை உயர்ந்து வரும் வேளையில் அதை இயற்கை பேரிடராக அந்த நாட்டு அதிபர் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள கேர் கவுண்டியில் பெய்த கனமழை அங்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடக்கத்தில் மழை வெள்ளத்தில் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கையானது ஒற்றை இலக்கத்தில் காணப்பட்டது. பின்னர் படிப்படியாக அதிகரித்து கிட்டத்தட்ட பலி எண்ணிக்கை 82ஆக அதிகரித்திருக்கின்றது. காணாமல் போனவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள கர்கவுண்டியில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் பெரும் சேதம், உயிரிழப்பு எதிரொலியாக இதை பேரிடராக அந்த நாட்டு அதிபர் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இது தொடர்பான கோப்பில் அவர் கையெழுத்திட்டிருக்கின்றார். ஏராளமான குடும்பங்கள் கற்பனை செய்து பார்க்க முடியாத ஒரு சோகத்தை தாங்கி வருகின்றன. பல உயிர்கள் பறிபோயிருக்கின்றன. இன்னும் பலரை காணவில்லை என்று கூறியிருக்கின்றார். பெரும் பாதிப்பை சந்தித்துள்ள டெக்சாஸ் மாகாணத்திற்கு அதிபர் ட்ரம்ப் விரைவில் வந்து பார்வையிட இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். ரஷ்யாவில் போக்குவரத்து அமைச்சரை ஜனாதிபதி விளாடிமிர் புடின் பதவி நீக்கம் செய்திருக்கின்றார். குர்ஸ்க் பிராந்தியத்தில் எல்லை பாதுகாப்பு தோல்விகள் தொடர்பாக பல உயர்மட்ட கைதுகள் அரங்கேறியிருக்கின்றது. இந்த நிலையில் போக்குவரத்து அமைச்சர் ரோமன் ஸ்டாரோவைட்டை ஜனாதிபதி விளாடிமிர் புதின் பதவி நீக்கம் செய்திருக்கின்றார்.
கிரெம்லின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்ட ஆணையின்படி நியமிக்கப்பட்ட ஒரு வருடத்திலேயே ரோமன் ஸ்டாரோவோயிட் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உடனடியாக இந்த ஆணை அமுலுக்கு வந்திருக்கின்றது. ஆனால் ரோமனை நீக்கியதற்கான காரணம் குறிப்பிடப்படவில்லை. அவருக்கு பதிலாக துணை போக்குவரத்து அமைச்சர் ஆண்ட்ரி நிக்கிட்டின் நியமிக்கப்படுவார் என்று கூறப்படுகின்றது. பதவி நீக்கம் செய்யப்பட்ட ரோமன் ஸ்டார்ஒயிட் 2018 முதல் 2024ஆம் ஆண்டு வரைக்கான உக்ரைன் எல்லைக்கு அருகிலுள்ள தென்மேற்கு குர்ஸ்க் பிராந்தியத்தின் ஆளுநராக பணியாற்றியிருக்கின்றார். ஆனால் 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் எதிர்பாராத விதமாக ஊடுருவியதை தொடர்ந்து ஆளுநராக இருந்த ஸ்டார் ஒயிட்டின் பதவிக்காலம் மீண்டும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளை உள்ளடக்கியது பிரிக்ஸ் அமைப்பு. கடந்த வருடம் எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம் ஆகியவை இணைந்திருக்கின்றன. இந்த வருடம் இந்தோனேசியா இணைந்திருக்கின்றது. பிரிக்ஸ் அமைப்பின் 17வது மாநாடு நேற்றும் இன்றும் பிரேசிலில் நடைபெற்றுள்ளது. பிரேசில் மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது பிரிக்ஸ் அமைப்பை அமெரிக்கா கொள்கைக்கு எதிரானது என்று அழைத்த டொனால்ட் ட்ரம்ப் பிரிக்ஸின் அமெரிக்க எதிர்ப்பு கொள்கைகளுடன் தங்களை இணைத்துக் கொள்ளும் எந்த நாடும் கூடுதல் 10% வரி விதிப்பை எதிர்கொள்ளும் என மிரட்டல் விடுத்திருந்தார். இந்த நிலையில் பிரிக்ஸ் மோதலுக்கான அமைப்பு அல்ல, வளர்ந்து வரும் சந்தைகள், வளர்ந்து வரும் நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்புக்கான முக்கியமான தளமாகும். வர்த்தக போர் மற்றும் வரி விதிப்பு போர் வெற்றியாளர்கள் இல்லை என சீனா தெரிவித்திருக்கின்றது. மத்திய கிழக்கில் கடந்த மாதம் மிகப்பெரிய மோதல் வெடித்திருந்தது. இஸ்ரேல், ஈரான் நாடுகள் நேரடியாக மோதிக்கொண்டன. அமெரிக்கா உள்ளே வந்து தாக்குதல் நடத்திய பிறகு அந்த மோதல் முடிவுக்கு வந்தது. இப்போதுதான் அங்கு மெல்ல மெல்ல அமைதி திரும்பும் நிலையில் மீண்டும் யெமன் மீது இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்து பதற்றத்தை அதிகரித்து வருகிறது. மத்திய கிழக்கில் கடந்த சில காலமாகவே மோதல் போக்கு நிலவி வந்தது. குறிப்பாக இஸ்ரேல் ஈரான் இடையே கடந்த மாதம் நேரடியாகவே மோதல் வெடித்தது. ஈரான் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்வதாக சொல்லி ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. அதற்கு ஈரானும் பதிலுக்கு பதில் தாக்குதல் நடத்தியது. அதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. பிறகு அமெரிக்கா பங்கர் பஸ்டர் தாக்குதலுக்கு பிறகே மோதல் முடிவுக்கு வந்தது. இதற்கிடையே இஸ்ரேல் படைகள் இன்று திங்களன்று யெமனில் ஹவுத்தி இலக்குகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஹவுத்தி படைகள் இஸ்ரேல் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தியதற்கு பதிலடியாக ஹொடைடா, ராஸ் ஈசா மற்றும் சாலிஃப் துறைமுகங்கள் மற்றும் கடற்கரையில் உள்ள ராஸ் காண்டிப் மின் உற்பத்தி நிலையம் ஆகியவற்றை இஸ்ரேல் தாக்கியதாக அந்த நாட்டு இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. இந்த தாக்குதலுக்கு பிறகு ஹவுத்தி பதிலடி தாக்குதலை நடத்தியதாக கூறப்படுகின்றது. பதிலடியாக யெமனிலிருந்து 2 ஏவுகணைகள் ஏவப்பட்டன. அவற்றை இடைமறிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. மேலும் இதனால் எந்தவொரு பாதிப்புகளோ அல்லது உயிரிழப்புகளோ ஏற்படவில்லை என்பதை இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. 2023 அக்டோபர் மாதம் காசாவில் போர் தொடங்கியதிலிருந்து ஹவுத்தி படைகள் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் மீதும் செங்கடல் பகுதியில் கப்பல்கள் மீதும் தாக்குதல் நடத்தி வருகின்றன. இது உலக வர்த்தகத்தை சீர்குலைத்திருக்கின்றது.
பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாகவே இதுபோல தாக்குதலை நடத்துவதாக ஹவுத்தி குழு தெரிவித்திருக்கின்றது. 2023ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் ஹவுத்தி படைகள் கேலக்சி லீடர் என்ற கப்பலை கைப்பற்றியிருந்தது. அதை ராஸ் ஈசா துறைமுகத்தில் நிறுத்தியிருந்தனர். அந்த கப்பலில் ஹவுத்தி படைகள் ஒரு ரேடார் அமைப்பை நிறுவியிருக்கின்றனர். அதன் மூலம் சர்வதேச கடல் பகுதியிலுள்ள கப்பல்களை கண்காணித்து வருகின்றனர் என்று இஸ்ரேல் குறிப்பிட்டிருக்கின்றது. இதன் காரணமாகவே அந்த துறைமுகம் மீதும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோல் அங்குள்ள மின் நிலையத்தில் தாக்குதல் நடந்துள்ளதால் சுற்றியுள்ள பகுதிகளில் மின்சார சேவையும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் இந்த தாக்குதலில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்த இதுவரை எந்தவொரு தகவலும் வெளியாகவில்லை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனது ட்ரூத் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளதாவது: பிரிக்ஸ் கூட்டமைப்பின் அமெரிக்க விரோத கொள்கைகளை ஆதரிக்கும் எந்தவொரு நாட்டுக்கும் கூடுதலாக 10% வரி விதிக்கப்படும். இதில் எந்தவொரு மாற்றத்துக்கும் இடமில்லை. இந்த எச்சரிக்கைக்கு கவனம் செலுத்துவோருக்கு நன்றி என பதிவிட்டிருக்கின்றார். எனினும் எந்த மாதிரியான நடவடிக்கைகள் அமெரிக்க விரோத கொள்கைகள் என்பது பற்றி ட்ரம்ப் எதுவும் விரிவாக பதிவிடவில்லை. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக பதவியேற்றதிலிருந்து பல்வேறு நாடுகள் மீதும் அதிரடியாக வரி விதித்து வருகின்றார். ட்ரம்பின் இந்த வரி விதிப்பு நடவடிக்கைகளால் சர்வதேச அளவில் பொருளாதார ரீதியாக நெருக்கடி ஏற்படும் சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இந்தோனேசியா நாட்டிலுள்ள லெவோடோபி லகி லகி எரிமலை சுமார் 18 கிலோமீட்டர் உயரத்திற்கு வெடித்ததால் அங்கு பரபரப்பான சூழ்நிலை உருவாகியிருக்கின்றது. அப்பகுதி முழுவதும் படலம் மற்றும் புகை பரவியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இந்தோனேசியாவின் புவியியல் நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் எரிமலை வெடிப்பின் போது அதன் சரிவுகளில் எரிமலை வாயு மேகங்களை வெளியேற்றியதை பதிவு செய்ததாக குறிப்பிட்டிருக்கின்றது. உயிரிழப்புகள் குறித்து உடனடி தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. ஜூன் 18 அன்று வெடித்த எரிமலை அப்பகுதியில் சுமார் 32,800 அடி உயரத்துக்கு கரும்புகைகள் சூழ்ந்திருந்தது. அதிலிருந்து நாட்டின் எரிமலை கண்காணிப்பு நிறுவனம் எச்சரிக்கை நிலையை தீவிரப்படுத்தி இருக்கின்றது. மேலும் எரிமலை வெடிப்புகள் அடிக்கடி நிகழ்வதால் அங்கு உயர்நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டு சுமார் 8 கிலோமீட்டர் சுற்றளவில் வசிக்கும் மக்கள் அனைவரும் தங்களது வீடுகளை விட்டு வெளியேற அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றனர். கடந்த நவம்பரில் மவுண்ட் லெவோடோபி லகி லகி எரிமலை வெடித்ததில் 9 பேர் உயிரிழந்ததாகவும் 12 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மார்ச் மாதத்திலும் எரிமலை வெடித்திருக்கின்றது. 1584 மீட்டர் உயரமுள்ள இந்த மலையானது புளோரஸ் தைமூர் மாவட்டத்தில் உள்ள லெவடோபி பெரம்புவான் மலையுடன் கூடிய இரட்டை எரிமலையாகும். முன்னதாக நூற்றுக்கணக்கான தீவுகளினால் உருவான இந்தோனேசியா நாட்டில் சுமார் 120 எரிமலைகள் காணப்படுகின்றன. மேலும் ரிங் ஆஃப் ஃபயர் என்றழைக்கப்படும் டெக்டோனிக் தகடுகளின் மிகப்பெரிய அளவிலான பிளவுக்கோட்டின் மீது இந்த நாடு அமைந்துள்ளதால் இயற்கை சீற்றங்களுக்கான அபாயம் என்றுமே உள்ளதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர்.